வாயு கோளாறு, ஜீரண சக்தி கோளாறுனாலும் பிபி வருங்க. ஈஸியாக ஒரு ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹை பிபிக்கு நம்ம வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஹை பிபி அப்படின்னு சொல்லக்கூடிய உயர் ரத்த அழுத்தம் பார்த்திங்கன்னா ஜென்ரலாக பிபிக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய காரணிகள் சொல்லுவோம். ஹார்ட்டு அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க, ஹார்ட்டு தான் பிபிக்கு காரணம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஹார்ட்டுங்கிறது ஒரு அஞ்சு பர்சன்ட் தாங்க, மீதி தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்டு பல காரணிகள் காரணங்கள் இருக்குங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கல்லீரல் பாதிப்புனாலையும் பிபி வரும். அதே மாதிரி வயிறு வாயு கோளாறு, ஜீரண சக்தி கோளாறுனாலும் பிபி வருங்க. மலச்சிக்கல் இருந்தாலும் பிபி வரும். கிட்னி ஃபெயிலியர் இருந்தாலும் பிபி இருக்குங்க. அதே மாதிரி டென்ஷன், படபடப்பு அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒர்க்கில் இருக்கிறாங்கனாலும் பிபி வரும். தூக்கம் கெட்டாலும் நைட் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க தூக்கம் கெட்டுறதுனாலையும் ப்ளட்டு ஹீட் ஆகுங்க, அதனாலேயும் பிபி ரைஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி பிபிக்கு வந்து காரணங்கள் நிறைய இருக்குங்க. அதை கண்டுபிடிக்கணும் ஃபஸ்ட்டு, சரிங்களா? நம்ம ஏற்கனவே நம்மளுடைய இதில் பதிவில் மூணு புள்ளி தத்துவம்னு சொல்லிட்டு தலையில் உச்சந்தலையில் ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கிறோம், இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கிறோம், காலில் ஒரு பாயிண்ட்டு. இந்த மூணு புள்ளியை அழுத்தும் போது பிபி குறையுங்க. கலர் தெரப்பியில் ஈஸியாக ஒரு ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹை பிபிக்கு நம்ம ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டார்க் ப்ளூ கலருங்க. டார்க் ப்ளூ கலரை நம்மளுடைய லெஃப்ட் லெஃப்ட் சைடு கட்டை விரல், அதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஜாயிண்ட் இருக்கும், ரெண்டாவது ஒரு ஜாயிண்ட் இருக்கும். இந்த ஜாயிண்ட்டுக்கு மேலேயேங்க இந்த மடிப்பு ரேகை வரும். அந்த ரேகைக்கு நேர் பின்னாடி இந்த இடத்துல நீங்கள் டார்க் ப்ளூவில் ஒரு டாட் வச்சுக்கிட்டு வந்தீங்கனாலே பகல் இரவு பார்க்காம ஃபுல் டைமும் வைக்கலாங்க. உங்களோட பிபி ஒரு மாதம் வைக்கணும். நீங்கள் ரெகுலராக இது வந்து ஒரு மாதத்துக்கு ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக பிபி குறையுங்க. சிலருக்கு லோ பிபியாக இருக்குங்க, எப்போ பார்த்தாலும் நூறு கீழே இருக்கும், எந்திரிச்சா மயக்கம் வரும், தலை சுத்தல். இது வந்து அனிமிக்குன்னு சொல்லுவோம், ரத்த சோகைன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி லோ பிபியாக இருக்கிறவங்களுக்கு ரெட் கலர் வைக்கணுங்க. இதே இடத்துல ப்ளூ கலருக்கு பதிலாக ரெட் கலர் வைக்கணும். இது ரெட் ரெட் கலர் வச்சிங்கன்னா பிபி லோவாக இருக்கிறது நார்மலுக்கு வந்துடுங்க. ஹையாக இருக்கிறது குறைக்கிறதுக்கு ப்ளூ கலர், லோ பிபிக்கு ரெட் கலருங்க. சரிங்களா? இந்த மாதிரி கலர் தெரபிலேயே நாள்பட்ட நோய்களுக்கும் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்க முடியும். இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா சூஜோக்கில் seed therapy, colour therapy, number therapy போன்ற பயிற்சி வகுப்புகள் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மதுரை, திருச்சி, பாளையங்கோட்டை மற்றும் சென்னையில் நடக்குதுங்க. ஸோ இது கற்றுக்கணுன்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.